அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். seeman இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி விட்டார், seeman முகமது நபி அவர்களை இழிவுபடுத்தி விட்டார். இதுதாங்க நேத்துல இருந்து இந்த திராவிடர்கள் அண்ணன் சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் பரப்பி கொண்டிருக்கின்ற அவதூறு. கடந்த ஒன்னு ரெண்டு வாரமா நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமானுக்கும் எதிராக பரப்புவதற்கு எந்த ஒரு அவதூறும் கிடைக்காமல் வெறும் வாயை மென்று கொண்டிருந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு ஒரு கைப்பிடி அவல் கொடுத்த மாதிரி இந்த விஷயம் கிடைச்சிருச்சு. அதனால இந்த விஷயத்தை வாயில போட்டு மென்னு துப்பிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா அவனுங்க எதிர்பார்த்த அளவுக்கு இந்த விஷயம் பெரிய அளவுக்கு எடுபடவே இல்லை. சரி, ஓகே, என்ன நடந்தது அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். நேற்றைக்கு முன்தினம் அண்ணன் சீமானோட தலைமையில திருச்சியில ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியோட பேரு அண்ணன் தலைமையில் ஆயிரம் பேர். அதாவது பல்வேறு கட்சிகளில் இருந்து அந்த கட்சிகளின் கொள்கை தத்துவம் பிடிக்காமல் அதிலிருந்து விலகி நாம் தமிழர் கட்சியில் இணையும் ஒரு இணைப்பு விழா நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அண்ணன் seeman அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஒரு பத்திரிகையாளர் அண்ணன் seeman கிட்ட கேள்வி ஒண்ண முன் வச்சாரு. அதுக்கு அண்ணன் seeman மிக விரிவான பதிலையும் கொடுத்தாரு. என்ன கேள்வி அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் கோவையில் நடந்த கூட்டத்தில் பேசும்போது உங்களையும், அதாவது அண்ணன் சீமானையும் திருமாவளவனையும் பாஷா அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டதற்காகவும் அவருடைய இறப்புக்கு அஞ்சலி செலுத்தியதற்காகவும் இஸ்லாமியர்களின் வாக்கை குறிவைத்து ஓட்டு பிச்சை எடுப்பவர்கள் அப்படின்னு கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கிறாரே, அது தொடர்பா உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு பதில் சொல்லும் போதுதான் அண்ணன் seeman அவர்கள் மிக நீண்ட விளக்கத்தை கொடுத்தாரு. நாங்க ஓட்டு பிச்சை எடுக்கிறோம் சரி, தம்பி அண்ணாமலை என்ன பிச்சை எடுக்கிறாரு, நீங்க பிச்சு பிச்சை எடுக்கிறீங்க அப்படின்னாரு. அதாவது நியாயமா பார்த்தா கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இவர்தான் கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சுக்கிட்டு அதிமுக கிட்ட கூட்டணி பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. இவரு நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் seeman அவர்களையும் அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் இஸ்லாமியர்களின் வாக்கை குறிவைத்து வாக்கு பிச்சை எடுப்பவர்கள் அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்னே தெரியல. சரி, ஓகே, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். அப்படி அந்த கேள்விக்கு நீண்ட நெடிய விளக்கம் கொடுத்துக்கிட்டே வரும்போது ஒரு கட்டத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் இதுவரை எனக்கு வாக்கு செலுத்தியது இல்லை, இதன் பிறகும் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உறுதியும் இல்லை. அவங்க இஸ்லாமியர்களுக்கு இருக்கின்ற ஐந்து கடமைகளுடன் சேர்த்து ஆறாவது கடமையாக திமுகவிற்கு வாக்களிப்பதை வைத்திருக்கிறார்கள். நாளைக்கு இறை தூதரே இறங்கி வந்து திமுகவிற்கு வாக்களிக்காதீர்கள் அப்படின்னு சொன்னா கூட நீங்க இறை தூதரே இல்லை அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்களே ஒழிய ஒரு காலத்திலும் திமுகவிற்கு வாக்களிப்பதை நிறுத்த மாட்டார்கள் அப்படின்னு சொன்னார். இந்த பதில புடிச்சுக்கிட்டு தான் seeman இஸ்லாமியர்களை இழிவா பேசிட்டாரு, முகமது நபியை இழிவா பேசிட்டாரு. நாங்க முன்னாடியே சொன்னோம்ல, இவர் பாஜகவோட பி டீம், இவர் ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி, அதனால தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நடு ரோட்டுல சட்டையை கிழிச்சுக்கிட்டு விழுந்து புரண்டுகிட்டு இருக்கிறானுங்க. இப்ப நியாயமானவனுங்களா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அண்ணன் seeman கொடுத்த பதில்ல இருந்து இந்த இடத்துல இந்த சொல்ல பயன்படுத்தி இஸ்லாமியர்களையும் முகமது நபி அவர்களையும் seeman அவர்கள் இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்னு எடுத்து காட்டணும். அதை விட்டுட்டு சும்மா இழிவுபடுத்திட்டாரு இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு பேசினா அது எப்படி எடுபடும்? அது எப்படி நியாயமா இருக்கும் முதல்ல? சரி, ஓகே, இவங்க லாஜிக் படி பார்த்தா அண்ணன் seeman அவர்கள் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்திட்டாரு, அப்படிதானே? ஓகே, இப்ப அண்ணன் seeman சொன்ன இதே விஷயத்த ஏற்கனவே இன்னொருத்தர் சொல்லி இருக்கிறாரு. அவர் யார் தெரியுமா? முஸ்லீம் லீக் தலைவரான காதர் மொய்தீன் அவர்கள். அவரு ஒரு கூட்டத்துல பேசும்போது சொல்றாரு, இஸ்லாமியர்கள் தங்களுக்கு இருக்கின்ற ஐந்து கடமைகளுடன் சேர்த்து ஆறாவது கடமையாக திமுகவிற்கு வாக்களிப்பதை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சொன்னதோட நிக்காம தேர்தல் நேரத்துல பள்ளிவாசல்ல தொழுகை முடிச்சிட்டு வெளியே வர மக்களுக்கு காசும் கொடுக்கிறாரு. இதெல்லாம் நியாயமா? இப்ப இவங்களோட லாஜிக் படி பார்த்தா காதர் மொய்தீனும் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்திட்டாரு, அப்படிதானே?
இன்று வரைக்கும் கைகளை வச்சு தூக்கி பாதுகாத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி mkstalin அவர்களும் சரி, எங்களுடைய சின்னவர் udhyanithistalin ஐயா அவர்களும் சரி, அவர்கள் பின்னால் நாங்கள் வழி நடப்பது எங்களுடைய கடமை. இஸ்லாமியர்களுக்கு ஐந்து கடமைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆறாவது ஒரு கடமை என்னன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒருத்தன் விடாம எல்லாரும் போய் திமுக ஓட்டு போடுறது தான் நம்ம இஸ்லாமியர்களுடைய கடமை. இந்த கடமையை நம்ம நிச்சயமாக நிறைவேற்றணும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இவங்களோட லாஜிக் படி பார்த்தா அவரும் இஸ்லாமிய மக்களை இழிவுபடுத்தி இருக்கிறாரு. எடுத்துக்கலாமா? முடியாது. ஏன் தெரியுமா? அவர் திமுக கூட இருக்கிறார். அண்ணன் seeman அவர்கள் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யறாரு, களமாடுறாரு. அதனால அவர் பேசக்கூடாது. திமுக கூட கூட்டணியில இருந்துகிட்டு நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணலாம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணாலும் உங்களை நோக்கி ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஆனா அவங்களை எதிர்த்து அரசியல் செஞ்சுக்கிட்டு நீங்க எது பேசினாலும் உங்களோட ஒவ்வொரு சொல்லையும் கவனிச்சு அதுல குத்தம் கண்டுபிடிச்சு இவங்க விமர்சனம் செய்வாங்க. சரி, ஓகே. இப்ப காதர் மொய்தீன் பேசின இதே விஷயத்தை மேற்கோள் காட்டி அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் செருப்படி கேள்வி ஒண்ணு கேட்டு இருக்கிறார். திமுகவிற்கு அடிமையாக இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு ஏன் கோபம் வருது? ஏற்கனவே முஸ்லீம் லீக் தலைவரான காதர் மொய்தீன் பேசிய பேச்சை தான் seeman அவர்கள் மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறாரு. காதர் மொய்தீன் பேசும்போது வராத கோபம் இப்ப மட்டும் உங்களுக்கு ஏன் வருது அப்படின்னு கேட்டு இருக்கிறாரு. நியாயமான கேள்வி. சரியான ஆட்களா இருந்தா அதுக்கெல்லாம் பதில் சொல்லி இருக்கணும். இப்ப நான் ஒண்ணு வெளிப்படையா கேட்கிறேன், அல்லாஹ் மீதும் இறை தூதர் முகமது நபி அவர்கள் மீதும் உண்மையான பாசமும் மதிப்பும் பற்றும் கொண்டிருக்கின்ற இஸ்லாமியர்கள் யாராவது திமுகவிற்கு ஓட்டு போடுவாங்களா? இஸ்லாமிய மக்களுக்கு திமுக செய்த துரோக பட்டியல் என்பது மிக நீண்டது. அதையெல்லாம் தெரிந்த ஒரு இஸ்லாமியர் திமுகவிற்கு ஓட்டு போடுவாரா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல தயாரா? நான் வேணும்னா ஒன்னு ரெண்டு துரோகத்தை எடுத்து காட்டட்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கோவையில் நடைபெற்ற நவம்பர் கலவரம். இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக காவல்துறை அதிகாரிகளும் இந்துத்துவ வெறியர்களும் நர வேட்டை ஆடினார்கள். மிகப்பெரிய கொலைவெறி தாக்குதல் கலவரத்தையே நடத்தி முடித்தார்கள். அப்பாவி இஸ்லாமியர்கள் இருபத்தி நாலு பேர் கொலை செய்யப்பட்டார்கள். பலரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். பலரும் தீ வைத்து உயிருடன் எரிக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட படுபாதக கொலைவெறி செயலை செய்த காவல்துறை அதிகாரிகள் மீது, தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்ட அந்த காவல் அதிகாரிகள் மீது, சட்டத்தை மீறி செயல்பட்ட இந்துத்துவ வெறியர்கள் மீது அன்றைக்கு இருந்த திமுக என்ன நடவடிக்கை எடுத்தது? அன்றைக்கு முதல்வராக இருந்த karunanidhi என்ன நடவடிக்கை எடுத்தார்? எதுவுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கும் அந்த கலவரத்தில் தொடர்புடைய அர்ஜுன் சம்பத் அவர்கள் சுதந்திரமா இருக்கிறாரு. எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம மேலும் மேலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்களை பேசிக்கிட்டே இருக்கிறார். அர்ஜுன் சம்பத்திற்கும் திமுகவிற்கும் இடையில் இருக்கின்ற உறவு அப்படிங்கிறது மிக நீண்டது. சரி, ஓகே, இப்ப அவங்களுக்கு தான் எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கல. ஆனா இஸ்லாமிய மக்கள் மேல பழி போட்டாரே karunanidhi, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? இந்த கலவரம் தொடர்பாக அன்றைக்கு திமுகவின் கூட்டணி கட்சியாக இருந்து சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த ஏ வி அப்துல் நாசர் என்பவர் நேரடியாக கோவைக்கே சென்று கலவரம் தொடர்பாக கள ஆய்வுகளை நடத்தி அது தொடர்பாக முதலமைச்சரை சந்தித்து நிவாரணம் பெறுவதற்கு போன போது karunanidhi என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? உங்க ஆளுங்க தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு. உங்க ஆளுங்க அப்படின்னா இந்த சொல்லின் பொருள் என்ன? அவங்க தமிழர்கள் கிடையாதா? உங்க ஆளுங்க அப்படின்னா அவங்க வேற ஆளுங்களா? கலவரத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்துத்துவ வெறியர்களுக்கும் எந்த ஒரு சட்டப்படியான தண்டனையும் கொடுக்கல. ஆனா பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து பழி சொல்லி இருக்கிறாரு ஐயா karunanidhi அவர்கள். அது மட்டும் இல்லாம இது தொடர்பா மறுபடியும் ஏ வி அப்துல் நாசர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும்போது சட்டமன்றத்திலேயே karunanidhi அவர்கள் நீங்க தீவிரவாதிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கிறத இத்தோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொன்னார். சட்டமன்றத்திலேயே இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள் அப்படின்னு சொன்ன நபர் தான் இந்த karunanidhi. அவருக்கும் திமுகவுக்கும் தொடர்ந்து ஓட்டு போட்ட மக்கள் தானே என்னுடைய இஸ்லாமிய மக்கள். அந்த துரோகத்தை எல்லாம் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் மறந்துட்டாங்க தானே. சரி, ஓகே, அதை விட்டுருவோம். அடுத்த வருஷம் பாஜக கூட கூட்டணி வச்சதே இந்த திமுகவும் karunanidhiயும், அதுக்கு என்ன சொல்ல போறாங்க? பாபர் மசூதியை இடித்த பிறகுதான் திமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது.
அந்த படுபாதக செயலை திமுக எப்படி பார்த்தது? எப்படி தெரியுமா பார்த்துச்சு? திமுக கூட கூட்டணி வச்சதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு ஐயா karunanidhi. பாஜக சிறுபான்மை மக்களுக்கு எதிரி என்று இங்கே சிலர் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். முரசொலியில அவர் எழுதினது அவர் எழுதினது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க, தேதியோட எடுத்து காட்டுவேன். பாஜக சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி என்று இங்கே சிலர் பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த பொய்களை முறியடித்து விட்டு களத்திற்கு வந்து தேர்தல் பணியாற்ற உடன்பிறப்புகளை அழைத்தார் karunanidhi. இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? இந்த துரோகத்தையும் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் மறந்துட்டு தான் திமுகவிற்கு ஓட்டு போட்டாங்க. அது மட்டும் கிடையாது, திமுக பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த காலகட்டத்தில் தான் இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத்தில் மூவாயிரம் இஸ்லாமியர்கள் துள்ள துடிக்க இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். அன்னைக்காவது அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தாரா karunanidhi? இல்ல. இது தொடர்பா நாடாளுமன்றத்துல குஜராத்ல மோடி தலைமையிலான ஆட்சியை கலைக்கணும் அப்படின்னு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது அதை எதிர்த்து வாக்களித்து அந்த தீர்மானத்தை தோற்கடித்தது திமுகவும் அதிமுகவும். இல்லன்னு மறுப்பாங்களா? அத்தோட விட்டாங்களா? இந்த கலவரத்தால என்னுடைய கௌரவம் சரிஞ்சு போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ண மோடி அவர்கள் கௌரவ யாத்ரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில் திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான எஸ் எஸ் பழனிமாணிக்கம் அவர்கள் நேரடியாக கலந்து கொண்டார். இந்த துரோகத்தையும் மறந்துட்டு தான் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் திமுகவிற்கு வாக்களித்தார்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோவில் கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு வந்தபோது அந்த தீர்ப்பை வரவேற்று கருத்து சொன்னது mkstalin. ஆனால் அன்றைக்கும் அதை எதிர்த்து பேசியது அண்ணன் seeman மட்டும்தான். இது தீர்ப்பு தானே ஒழிய இது நீதி கிடையாது அப்படின்னு பேசினது அண்ணன் seeman மட்டும்தான். இப்படி தங்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தில், தங்களுடைய வழிபாட்டு தலம் இருந்த ஒரு இடத்தில் அதை அராஜகமாக கலவரம் செய்து இடித்துவிட்டு அந்த இடத்தில் ராமர் கோவிலை கட்டிக்கொள்ளலாம் அப்படிங்கிற தீர்ப்பையும் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறத mkstalin ஆதரிச்சாரு அப்படிங்கிற துரோகத்தையும் தெரிஞ்ச பிறகுதானே அதையெல்லாம் மறந்துட்டு என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் திமுகவிற்கு வாக்களித்தார்கள். என்ஐஏ அப்படிங்கிற ஆள் தூக்கி சட்டம் தொடர்பான ஒரு சட்ட திருத்தத்தை அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரும்போது அதை ஆதரித்து வாக்களித்தது இதே திமுக தான். அதுவும் அமித்ஷா ஒரு விஷயத்தை அழுத்தமா சொல்றாரு. என்ன தெரியுமா? இந்த சட்டம் என்பது தமிழ்நாட்டில் வசிக்கின்ற சில இஸ்லாமிய பயங்கரவாத இயக்கத்திற்கு எதிராகவும் தமிழ் தேசியம் பேசும் பிரிவினைவாத இயக்கத்திற்கு எதிராகவும் கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு பேசினார். அமித்ஷாவோட இந்த கருத்தை கேட்ட பிறகுதான் திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு கொடுத்தாங்க. இந்த துரோகத்தையும் மறந்துட்டு தான் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் திமுகவிற்கு வாக்களித்தார்கள்.
ஏற்கனவே சொன்ன தெரியுமா, அர்ஜுன் சம்பத் அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் ஒரு கோரிக்கையை முன் வச்சார். இந்த முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தல்ல திமுக சார்பா எந்த ஒரு இஸ்லாமிய கிறிஸ்தவருக்கும் வாய்ப்பு கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதுக்கு ஏத்த மாதிரியே திமுக எந்த ஒரு இஸ்லாமிய கிறிஸ்தவருக்கும் வாய்ப்பே கொடுக்கல. கூட்டணி கட்சிக்கு மட்டும்தான் ஒரு சீட்டு ஒதுக்கி கொடுத்தாங்க. இதுக்காக அர்ஜுன் சம்பத் என்ன தெரியுமா பண்ணாரு? ஸ்டாலின் அவர்களை நேரடியா போய் சந்திச்சு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிச்சார். நன்றிங்க, நான் கேட்டுக்கிட்ட மாதிரியே ஒரு இஸ்லாமிய கிறிஸ்தவருக்கு கூட உங்க கட்சி சார்பா தேர்தல்ல போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொன்னாரு. அதுக்காக போஸ்டரை அடிச்சு ஊர் புறா ஒட்டி நன்றியை தெரிவிச்சாரு. அப்ப அர்ஜுன் சம்பத் சொன்னா நீங்க இஸ்லாமியருக்கு தேர்தல்ல போட்டி போட வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. இப்படி திமுக செய்த இந்த துரோகத்தையும் மறந்து கடந்த பிறகுதான் என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் மீண்டும் மீண்டும் திமுகவிற்கு வாக்களித்தார்கள். இப்படி பட்டியல் போட்டு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளோ விஷயம் இருக்கு, அவ்வளோ துரோகங்கள் இருக்கு. இந்த துரோகத்தால அடிபட்டு பல இன்னல்களை அனுபவித்த பிறகும் மீண்டும் மீண்டும் எங்களுடைய இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் யாருக்கு வாக்களிக்கிறாங்க? திமுகவிற்கு தான் வாக்களிக்கிறாங்க. அப்ப காதர் மொய்தீன் சொன்னதுக்கும் அண்ணன் seeman சொன்னதுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? ரெண்டும் ஒண்ணுதான். அவங்க சொன்னது சரிதான். இவ்வளோ துரோகத்தையும் மறந்துட்டு திரும்ப திரும்ப karunanidhiக்கும் ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் தானே என்னுடைய சொந்தங்கள் வாக்களிக்கிறீங்க. உங்க மனசாட்சி மேல கையை வச்சு சொல்லுங்க. நீங்க அல்லாவிற்கும் இறை தூதருக்கும் அச்சப்படுவதெல்லாம் இருக்கட்டும், அது உங்களுடைய நம்பிக்கை. முதல்ல நம்முடன் எப்போதும் இருக்கும் இந்த மனசாட்சி மேல கையை வச்சு சொல்லுங்க, நான் சொன்ன இத்தனை துரோகமும் உங்களுக்கு தெரியாது? தெரியாதா? தெரிஞ்சுக்கிட்டே தானே செய்றீங்க. அப்புறம் அதையே சொன்னா மட்டும் ஏன் கோபம் வருது? எப்படி நம்புறீங்க திமுக இஸ்லாமிய சமூகத்திற்கு பாதுகாப்பான கட்சி அப்படிங்கிறத என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் எப்படி நம்புறாங்க? ஆனா எந்த ஒரு இடத்திலும் அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சியோ இஸ்லாமிய சொந்தங்களின் உரிமைக்கு எதிராக பேசியதே கிடையாது. உங்களோட எல்லா நியாயமான கோரிக்கைக்கும் நாங்க துணை நின்று இருக்கிறோம். எத்தனையோ மேடைகள்ல முகமது நபி அவர்களை பற்றி அண்ணன் seeman அவர்கள் புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஒன்னு சொல்லட்டா, நான் என் அனுபவத்தை சொல்றேன். அண்ணன் seeman அவர்கள் பல மேடைகள்ல முகமது நபி அவர்களோட அறிவுரைகளை மேற்கோள் காட்டி பேசின பிறகுதான் எனக்கு முகமது நபி அவர்களை பற்றிய வரலாற்றை படிக்க வேண்டும், குரானை படிக்க வேண்டும், அதில் இருக்கின்ற நபி பெருமானின் கருத்துக்களை படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வமே வந்துச்சு. நான் இது வரைக்கும் பகவத்கீதையை கூட தொட்டது கிடையாது. ஆனா குரானை படிச்சேன். காரணம் அண்ணன் seeman சொன்னதுனால. எங்கிட்டயே நாலு பிரதி இருக்கு குரான். நீங்க எதனா நம்புங்க நம்பாம போங்க, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனா ஒரு இடத்திலும் அண்ணன் seeman அவர்கள் இஸ்லாமியர்களையோ முகமது நபி அவர்களையோ தவறாக பேசியதே கிடையாது. இஸ்லாமியர்களோட உரிமைக்கு எதிராக நின்னதே கிடையாது. இதுவரைக்கும் பாஜக கொண்டு வந்த எந்த ஒரு திட்டத்தையும் நாங்க ஆதரிச்சதே கிடையாது. அவர் அவர்கிட்ட இருக்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. ஒரு மனுஷன் தன்னுடைய ஆதங்கத்தை கூட சொல்லக்கூடாதா? உங்களை சிறுபான்மை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச போது இல்ல, அவங்க பெரும்பான்மை மக்கள், அவங்க மொழியால் இனத்தால் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி நீங்களும் இந்த இனத்தின் பெரிய அங்கத்தில் ஒருவர் அப்படின்னு புரிதலை ஏற்படுத்தியவர் அண்ணன் seeman அவர்கள்.
எப்படி இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரங்களுக்கு எல்லாம் நீங்க காது கொடுக்குறீங்க, அதையெல்லாம் நம்பி ஏமாந்து போறீங்க அப்படின்னே தெரியல. இதன் பிறகும் நீங்க மாறுவீங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒரு நிமிஷம் நின்னு நிதானிச்சு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க, சரியா? அதன் பிறகு ஒரு நல்ல முடிவுக்கு வாங்க. கடைசியா இந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா புஸ்வானமா போயிருச்சா, பெரிய அளவுக்கு எடுபடலையா, வருத்தப்படாதீங்க. வேற ஏதாவது ஒரு இடத்துல அண்ணன் பேசியிருப்பாரு, அதை எடுத்துக்கிட்டு வந்து நாய் எலும்பு துண்டை கடிக்கிற மாதிரி கடிச்சுக்கிட்டு இருங்க. இல்ல வேணாம், அது கூட ஏதோ நாயோட பசியை தீர்த்து வைக்கும். நாய்கிட்ட தேங்காய் கிடைக்கும் தெரியுமா, அது மாதிரி இந்த தேங்காயை வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கு. வெக்கங்கட்ட பசங்களை அரசியலை பேசுங்கடா அப்படின்னா தினமும் அவதூறு, இதை விட்டா ஒன்னும் தெரியாது. ஏதா இப்ப நான் பட்டியல் போட்டேன் தெரியுமா இந்த துரோகம், அதையெல்லாம் மறுத்து பேசுங்க. அடுத்த காணொலியில அந்த மறுப்புக்கு சான்று நான் தரேன், இதெல்லாம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு. சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.
எத்தனை நாளைக்கு நீ பிஜேபி பூச்சாண்டியை கட்டுவான் அவன் நீ பயந்துகிட்டு இருப்ப? நான் இந்த மகன் சொல்றேன், நான் பெரிய அதிகாரத்தில் இல்லாத மகன் சொல்றேன், என்னைய தாண்டி தாண்டா நீ இந்த பேனா வைக்கணும், என்னை தாண்டி தாண்டா நீ ஏர்போர்ட்டை கட்டணும், என்னை தாண்டி தாண்டா நீ இந்த மண்ணை எடுக்கணும், என்னை தாண்டி தாண்டா நீ இந்த அணு உலைய அந்த நீட்டிக்கணும் சொல்றேன்ல சொல்றேன்ல அப்படி நீ என்ன சொல்லணும்? அப்படி நீ என்ன சொல்லணும்? பிஜேபி வராது, வர விட மாட்டேன். அதற்காக நாங்க இவ்வளவு பெரிய இயக்கம் இருக்கோம், இவ்வளவு பெரிய அதிகாரம், நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கோம், எங்களை தாண்டித்தான் பிஜேபி இந்த மண்ணில் வர முடியும் என்று ஒரு வார்த்தை சொன்னது உண்டா ஐயா karunanidhiயோ அவர் மகனோ? ஆனால் எளிய மகன் நான் இன்னைக்கும் சொல்றேன், என்னைக்கும் சொல்றேன், அல்லா மேலேயே ஆணையிட்டு சொல்றேன், நான் இருக்கிற வரை பிஜேபி இங்க வளராது.